ஹலோ எவ்ரிஒன், தண்ணி சட்னி ரெசிபி பார்க்கலாமா? கொஞ்சம் சின்ன வெங்காயம், அஞ்சு தக்காளி, ஏழு எட்டு காஞ்ச மிளகா, ஒரு கா பவுல் பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். இப்போது தக்காளியை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளியை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பொட்டுக்கடலையும் காஞ்ச மிளகாவையும் ஒன்றா சேர்த்து நல்லா பொடியாக அரைச்சிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சட்டியில் எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம்லாம் போட்டு வதக்கிக்கலாம்.
நம்ம எடுத்து வச்ச வெங்காயத்தை நல்லா ரெண்டு கொத்து கருவேப்பிலை.
வெங்காயம் நல்லா செவந்ததும் அரைச்சி வச்ச தக்காளி அதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சட்னிக்கு தேவையான உப்பை தக்காளியிலே போட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். சைடில் இட்லியும் வெந்துட்டு இருக்குது. இப்போ தக்காளியோட பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச பொட்டுக்கடலை காஞ்ச மிளகா பேஸ்ட்டை இதோட சேர்த்து ஊற்றிக்கலாம். கூடவே ஒரு செம்பு தண்ணியும் இதோட சேர்த்து ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்கங்க, பொட்டுக்கடலை போட்டிருக்கிறதுனால கெட்டியாயிரும் சட்னி. இப்போ மூடி வச்சு நல்லா கொதி வருதான்னு அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. டக்குன்னு இந்த சட்னி பொங்கி ஊற்றிரும். பொங்கி ஊற்றிருச்சுன்னா டேஸ்ட்டு போயிடும். அதனால் கவனமாக பார்க்கணும். இப்போ சட்னி நல்லா கொதிச்சிருச்சு. இதை இப்படியே சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். எங்கள் வீட்டில் நாங்கள்லாம் நல்லெண்ணெய் ஊற்றி தான் சாப்பிடுவோம். அவ்வளோதாங்க, கொதிக்க கொதிக்க தண்ணி சட்னி ரெடி. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம் அந்த சட்னியை. சுட சுட இட்லியோட கொதிக்க கொதிக்க இந்த சட்னியை ஊற்றி சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்குங்க. இட்லியை இந்த சட்னியில் தொட்டு சாப்பிடக்கூடாது, நல்லா பிசைஞ்சு தான் சாப்பிடணும். அப்போ தான் அல்ட்டியாக இருக்கும். நீங்களும் இந்த சட்னியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.